Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம நான்காவது பாடம் கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம். அந்த பாடத்தில் அத்தியாயம் 3 கூட்டுறவு மேலாண்மையின் செயற்பாடு. ஓகேங்களா? அந்த லெசனுக்கான முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கொஷினாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஷின், பொருள் மேலாண்மையின் பணிகள். அப்போது 3, மொத்தம் 3 பணிகள் இருக்குது. பொருள் மேலாண்மை, மேலாண்மைனா மேனேஜ்மெண்ட், பொருள்னா ப்ராடக்ட். ஓகேங்களா? ரா மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அப்போ மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? அப்போது பொருள் மேலாண்மையின் பணிகள் 3. அப்போது பொருள் வாங்குதல், பொருள் பராமரிப்பு, இருப்பளவு கட்டுதல், இதெல்லாமே இந்த பொருள் மேலாண்மையில் வரும். ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட், அதாவது பொருள் மேலாண்மையில் வரும். ரா மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட், மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டில் வரும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது, உற்பத்திக்கு தேவைப்படும் அனைத்து பொருட்களையும் கேட்கும் பொழுதெல்லாம் தடையின்றி விநியோகிக்கத்தக்க முறையில் இருப்பு வைத்து பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு டேஷ் என்று பெயர். பண்டக பராமரிப்பு, ஸ்டாக் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பண்டக பராமரிப்பு, அந்த ஸ்டாக்கை நம்ம தேவையான நேரத்துக்கு தேவையான அளவு வச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனி என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுதோ அதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ், ப்ராடக்ட்ஸை, அது உற்பத்தி பண்ணுறதுக்கான ப்ராடக்ட்ஸை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? தேவையான அளவு தேவையான நேரத்துக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் பண்டக பராமரிப்பு. அடுத்தது மூணாவது கொஷின், கூட்டுறவு பண்டக சாலைகளில் இருப்பளவு கட்டுப்பாடு எது அப்படின்னா இரட்டை அறை இருப்பு வைப்பு முறை. இரட்டை அறை இருப்பு வைப்பு முறை. அடுத்தது கொள்முதல் கொள்கைகள் மொத்தம் எத்தனை? கொள்முதல் கொள்கைகள் எத்தனை? 6 கொள்முதல் கொள்கைகள் மொத்தம். ஓகேங்களா? என்னென்னா சரியான தரம், சரியான காலம், சரியான அளவு, சரியான விலை, சரியான முறை, சரியான இடம். அதாவது கொள்முதல் கொள்கைகள், கொள்முதல்னா என்னது? பர்ச்சேஸ். ஓகேங்களா? அப்போது ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம பின்பற்ற வேண்டிய கொள்கைகள் எத்தனை அப்படின்னா 6. அப்போது அந்த 6 என்னென்ன அப்படின்னா சரியான தரம், அப்போது சரியான குவாலிட்டியில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது சரியான காலம். ஓகேவா? சரியான காலம், சரியான டைமில் வாங்கணும், சரியான தரத்தில் வாங்கணும், சரியான காலத்தில் வாங்கணும். அடுத்தது சரியான அளவில் வாங்கணும், கரெக்ட் குவான்டிட்டி, அளவு கரெக்டாக வாங்கணும். ஓகேங்களா? அதிகமாக வாங்கக்கூடாது, கம்மியாகவும் வாங்கக்கூடாது, அந்த மாதிரி. அடுத்தது சரியான விலை, கரெக்டான விலையில் வாங்கணும். அடுத்தது சரியான முறை, நல்ல முறையில் கரெக்டாக அந்த பொருள் வாங்குறதுக்கான ஒரு சில முறைகள் இருக்கும், அந்த முறையில் வாங்கணும். அடுத்தது சரியான இடம், கரெக்டான இடத்துல அந்த பொருளை வாங்கணும். அடுத்தது கொள்முதல் வகைகள் மொத்தம் 3. என்னென்ன அப்படின்னா நடைமுறை கொள்முதல், ஒப்பந்த கொள்முதல், பேர கொள்முதல். நடைமுறை கொள்முதல், ஒப்பந்த கொள்முதல், பேர கொள்முதல். நடைமுறை கொள்முதல்னா அப்பப்போ தேவையானதை நடைமுறைக்கு தேவையான பொருட்களை கொள்முதல் பண்ணுறது. ஓகேங்களா? அந்த லைஃப் டைமில் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதை அதை அப்பப்போ வாங்குறதுக்கு பேர் நடைமுறை கொள்முதல். ஒப்பந்த கொள்முதல்னா சில பொருட்கள் வந்து நம்ம ஒரு கம்பெனிக்கிட்ட ஒப்பந்தத்தின் பேரில், அக்ரிமெண்ட்டின் பேரில், ஒப்பந்தத்தின் பேரில் நம்ம கண்டினியூஸாக வாங்கிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அப்போது அது ஒப்பந்த கொள்முதல். பேர கொள்முதல்னா நம்ம பேரம் பேசி வாங்குகிறோம் இல்லைங்களா? பேரம் பேசி விலையை குறைச்சி ஏற்றி வாங்குறோம்ல, அது பேர் தான் பேர கொள்முதல். அடுத்தது உற்பத்தி மேலாண்மையின் பணிகள். உற்பத்தின்னா என்னது? ப்ரொடக்ஷன். அப்போது ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட்டோட பணிகள் என்னென்ன அப்படின்னா 3 பணிகள் என்னென்னு இருக்குது. என்னென்னா தயாரிப்பு திட்டம், தொழில் திட்டம், உற்பத்தி திட்டம். தயாரிப்பு திட்டம், தொழில் திட்டம், உற்பத்தி திட்டம், இது 3 தான் உற்பத்தி மேலாண்மையின் பணிகள். அடுத்தது ஏழாவது கொஷின், உற்பத்தி மேலாண்மையின் தலைமை அலுவலராக இருப்பவர் யார் அப்படின்னா உற்பத்தி மேலாளர். உற்பத்தி மேலாளர்னா யார்? ப்ரொடக்ஷன் மேனேஜர். ஓகேவா? மேலாளர்னா மேனேஜர், உற்பத்தினா ப்ரொடக்ஷன். அப்போது ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் அந்த உற்பத்தி மேலாண்மைக்கு, அந்த உற்பத்தி மேலாண்மையோட தலைமை அலுவலராக இருப்பார். அடுத்தது எட்டாவது கொஷின், விற்பனை விலையை 6 அம்சங்களை அடிப்படையாக வைத்து நிர்ணயம் செய்ய வேண்டும் என கூறியவர் யார் அப்படின்னா திரு WJ Stanton. திரு WJ Stanton. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயரில் கூட கேட்டிருக்காங்க. அப்போது திரு WJ Stanton இவர் தான் அந்த விலையை நிர்ணயம் செய்யும் போது 6 அம்சங்களை பின்பற்றணும்னு சொல்லியிருப்பார். அந்த 6 அம்சங்கள் என்னென்ன அப்படின்னா பொருளின் தேவையை அளவிட வேண்டும், அதுக்கப்புறம் எதிர்பார்க்கும் போட்டியின் தன்மையை கணக்கிட வேண்டும், அடுத்தது சந்தையிடுதலில், இது சண்டைன்னு வந்துச்சு, சந்தையிடுதலில் எதிர்பார்த்த பங்கை நிலைநிறுத்த வேண்டும், அடுத்தது சந்தை விலையை அனுசரிக்க வேண்டும், அஞ்சாவது வந்து உற்பத்தி வழங்கல் வழிகள் மற்றும் விற்பனையை பெருக்குவதில் நிறுவனத்தின் கொள்கைகளை கருத்தில் கொள்ள வேண்டும், ஆறாவது வந்து அதன் பின்னரே பொருட்களின் விற்பனை விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். அப்போது இந்த 6 அம்சங்களே விற்பனை விலை பண்ணும்போது, நிர்ணயம் பண்ணும்போது பின்பற்றணும்னு யார் சொல்கிறாரு? திரு WJ Stanton அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். ஓகேங்களா? மறக்காதீங்க. திடுதிப்புன்னு அந்த 6 அம்சத்துலேருந்து ஏதாவது ஒரு அம்சத்தை கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின், தேக்கமின்றி உரிய முறையில் விற்பனை செய்ய வழிவகுப்பதே டேஷ் மேலாண்மையாகும். தேக்கமின்றி உரிய முறையில் விற்பனை செய்வதை வழிவகுப்பதே டேஷ் மேலாண்மையாகும். சந்தையிடல் மேலாண்மை. சந்தையிடல் மேலாண்மைனா மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Marketing management. அடுத்தது 11, தேக்கமின்றி உரிய முறையில் விற்பனை செய்ய வழிவகுக்கும் பணியை டேஷ் செய்பவர் டேஷ் மேலாளர். அப்போது சந்தையிடல் மேலாளர். இது வந்து சந்தையிடல் மேலாண்மை. அப்போ அந்த பணியை செய்கிறவர் யார்? சந்தையிடல் மேலாளர், மார்க்கெட்டிங் மேனேஜர். ஓகேங்களா? அடுத்தது 11வது கொஷின், பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் இடத்திலிருந்து உபயோகிப்பவருக்கு கிடைக்கும் வரை எடுக்கப்படும் மேலாண்மை பணிகளை டேஷ் மேலாண்மை எனப்படும். சந்தையிடல் மேலாண்மை. இது வரைக்குமே, அதாவது உற்பத்தி செய்யப்படும் இடத்திலிருந்து, பொருள் ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துலேருந்து உபயோகிப்பவர், அதாவது கஸ்டமர் வரைக்கும் நம்ம செய்கிற செயல், அந்த மேலாண்மைக்கு பேர் என்னது? சந்தையிடல் மேலாண்மை. சந்தையிடல் மேலாண்மை. அடுத்தது சண்டையிடல்னு வந்துச்சு, சந்தையிடல்னு வரும். சந்தையிடல் மேலாண்மை கொள்கைகள் மொத்தம் 9. அடுத்தது 12வது கொஷின், சந்தை, இது சந்தைன்னு வரணும். சந்தையிடல் மேலாண்மை கொள்கைகள் 9. 13வது கொஷின், சந்தையிடல் மேலாண்மை பணிகள் டேஷ் அம்சங்களை கொண்டதாகும் அப்படின்னா 4PS. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஓகேங்களா? அப்போ சந்தையிடல் மேலாண்மை பணிகள் 4PSன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிஎஸ்னா product, pricing, place of distribution, promotion. ஓகேங்களா? 1P, 2P, 3P, 4P. அப்போது 4 PS வந்திருக்கா, அதான் PS. ஓகேங்களா? அப்போது product, pricing, place of distribution, promotion. அது தமிழில் என்னென்னா உற்பத்தி பொருட்கள், விலையிடுதல், இடம், பெருக்குதல். ஓகேங்களா? இதுதான் இந்த 4P மெத்தட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Product, pricing, place of distribution, promotion. அடுத்தது 14வது கொஷின், விற்பனையில் என்னென்ன நடவடிக்கைகள் எவ்வப்பொழுது எந்தெந்த முறையில் எடுக்கப்பட வேண்டும் என சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். இதற்கு டேஷ் திட்டம் என்று பெயர். விற்பனை திட்டம். அப்போ விற்பனைன்னு வந்திருக்கு, விற்பனை திட்டம். விற்பனையில் என்னென்ன நடவடிக்கைகள் எவ்வப்பொழுது எந்தெந்த முறையில் எடுக்கப்பட வேண்டும் என சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். இதற்கு டேஷ் திட்டம் என்று பெயர். விற்பனை திட்டம். அடுத்தது 15, பொருட்களை பாதுகாப்பாக வைக்க பண்டக வசதியும், பொருட்களை பாதுகாப்பாக வைக்க பண்டக வசதியும் விநியோகம் செய்ய வாகன வசதிகளும் டேஷ் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இது எல்லாமே ஒரு மேனேஜர் கட்டுப்பாட்டில் கீழே தான் இருக்கணும். அப்போது பொருட்களை பாதுகாப்பாக வைக்க பண்டக வசதியும் விநியோகம் செய்ய வாகன வசதிகளும் டேஷ் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னா மேலாளர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். அடுத்தது 16வது கொஷின், டேஷ் விற்பனையாளரே பொருளின் சில்லறை விற்பனை விலையை நிர்ணயம் செய்து கொள்வார். டேஷ் விற்பனையாளரே பொருளின் சில்லறை விற்பனை விலையை நிர்ணயம் செய்து கொள்வார். மொத்த விற்பனையாளர். மொத்த விற்பனையாளர் தான் பொருளின் சில்லறை விற்பனை விலையை நிர்ணயம் செய்து கொள்வார். அடுத்தது விற்பனையில் டேஷ் என்பது எல்லா செலவுகளையும் ஈடுபட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்னா விலை நிர்ணயம். விற்பனையில் விலை நிர்ணயம் என்பது எல்லா செலவுகளையும் ஈடுகட்டுவதாக இருக்க வேண்டும். அப்போது விலை நிர்ணயம், ப்ரைஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம்ல, அதுதான் விற்பனையில் ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வந்து எல்லாத்தையுமே நம்ம உள்ளடக்கியதாக இருக்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு பொருளோட விலையை நிர்ணயிக்கிறோம் அப்படின்னா அந்த பொருளோட அடக்க விலையிலேருந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்லேருந்து எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமும் அடங்கி இருக்கிற மாதிரி நம்ம விலை நிர்ணயம் பண்ணணும். அடுத்தது இதோட இந்த லெசன் முடியுது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. யார் யார் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் இந்த சப்ஜெக்டில் அரியர் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எம்சிக்யூஸ் கொஷின்ஸ் பாடம் வைஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா way2coop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.